வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Zen Estilo 2012, single owner, TN 23, நம்ம லோக்கல் வண்டி. நாலு டயரு புது டயரு, ஏசி ஒர்க்கிங், FC insurance லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,10,000 ரூபாய் கேட்டிருந்தாரு. நம்ம பொங்கல் அதிரடி ஆஃபராக 1.90 சொல்லியிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஞ்சிபுரம் கஸ்டமர் தான் வண்டி எடுத்துட்டாங்க. சார் வந்து வீடியோ வேண்டாம்னாலும் சோல்டு வீடியோ மட்டும் போகிறேன். அதுலேயும் நெகோஷியபிள் பண்ணி வெறும் 1,78,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை வாங்கி கொடுத்துக்கிறோம். நியூ ஷீட் கவர் போட்டு ஒரு சூப்பரான வண்டி ஜென் எஸ்டிலோ 2012 சிங்கிள் ஓனர். இந்த ப்ரைஸில் வண்டி கிடைக்குமானா ரொம்ப ரொம்ப ரேரு, வண்டி கிடைக்காது. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, AC working, VXI top model வண்டி, ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு சூப்பரான வண்டி சார். அதேமாரி அவர் கஸ்டமர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த low budget, high budget compulsory name transfer பண்ணி கொடுத்துருது. 2012 single owner Maruti Zen Estilo VXI top model, நாலு டயரு புது டயரு, கம்பெனி மியூசிக் சிஸ்டோட ஷோரூம் கண்டிஷனில் ஒரு சூப்பர் வண்டி. இந்த வண்டி நம்ம காஞ்சிபுரம் கஸ்டமருக்கு வண்டி கொடுத்துட்டோம், சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வண்டி கொடுத்தாச்சு. சார் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடணும். வெறும் 1,78,000 ரூபாய் கொடுத்தோம் சார். சரிங்களா? சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.